வணக்கம். நான் வந்து மலையகத்தை சேர்ந்த கொட்டையாவளை தோட்டம் போந்தலாவ விக்னேஸ்வரன். நான் ஒரு உலக சாதனையாளர். நான் ஏற்கனவே நிறைய சாதனைகள் செஞ்சுருக்கிறேன். அந்த வகையில் புதுசாக ரெண்டு சாதனைகள் செய்வோம் அப்படின்னு சொல்லி, அதுவும் கொழும்பு மாநகரில் செய்வோம் அப்படின்னு சொல்லி முன் வந்தேன். அந்த இடத்துல புதிய சாதனைகளாக ஒரே ஒரே இடத்துல வந்து இரண்டு சாதனைகளை நிலைநாட்ட நான் ஆசைப்பட்டு கொழும்புல செய்வோம் அப்படின்ட்டு நிறைய அமைச்சர்மார்கள், நிறைய பிரமுகர்கள், நிறைய முதலாளிமாருங்க, அவங்க எல்லாத்தையும் நான் சந்தித்தேன். சந்தித்த இடத்துல எல்லாமே எனக்கு தோல்வி தான். தோல்வின்னு சொல்லப்போனால் முக்கிய காரணம் ஒன்றே ஒன்று தான், நான் வந்து மலையகத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறத விட உண்மையாக ஓப்பனாக சொல்லணும்னு சொன்னால் என்னை வந்து தோட்டக்காட்டான் அப்படின்ட்டாங்க. தோட்டக்காட்டான் வந்து சாதிக்கிறேன், அதுவும் அவங்களுக்கு விளங்க மாட்டேங்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நகை கடைக்கு போயிருந்தேன். அந்த நகை கடையில் அவர் வந்து கொட்டக்கடையை சேர்ந்தவர். என்ன சொல்லிட்டாருன்னா, ஏன்டா உங்களுக்கெல்லாம் தேவையில்லாத வேலை, ஊரில் பிள்ளை வெட்டினீங்களா, ரொட்டி தின்னீங்களா, தூங்குனீங்களா இல்லாமல் உங்களுக்கு ஏன் தேவையில்லாத வேலை, எதுக்குடா இதெல்லாம் தூக்கிட்டு வர்றீங்க, உங்களுக்கு திங்கலைன்னா சொல்லுங்கள், நாங்கள் அஞ்சு பத்தா தாரோம், ஆ அதை விட்டு போட்டு ஏன்டா இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறீங்க, சரி எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களுக்கு முடியாததுனால நாங்கள் பிச்சை எடுக்கிறோம், சரிங்களா, எங்களை வந்து மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. ஆனால் இந்த தோட்டக்காட்டனால சாதிக்க முடிஞ்ச ஒரு சாதனையை உங்களால் செய்ய இயலுமா? எல்லாம் தானே, யாராலும் ஒருத்தரால் சாதிக்க இயலாது. அப்படி இருக்கிறப்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கப்ப தான் நம்ம பிரதி அமைச்சர், உட்கட்ட தோட்ட உட்கட்டமை அமைச்சர் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் சாரை சந்தித்தேன். அவர் அவராக கால் பண்ணி நீங்கள் வாங்க என்னை மீட் பண்ணுங்க அப்படின்னு அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்து செவ்வாய்க்கிழமை மீட் பண்ணி ரெண்டு மணிக்கு மீட் பண்ணேன். மீட் பண்ணேன், தம்பி நான் இருக்கேன், நானும் மலையகத்தை சேர்ந்தவன் தான், சரிங்களா, உங்களுக்கு என்ன செய்யணும் சார், இப்படி இப்படி தான் விஷயம், நான் அப்படி செய்ய போகிறேன், அதுக்கான பாதுகாப்புக்கான ஒரு கடிதமாக சரி, விளையாட்டுத்துறைக்கான கடிதமாக சரி, போலீஸ் நிலையத்துக்கான கடிதங்களாக சரி, இல்லை என்கிட்ட மெடிக்கலுக்கான கடிதங்கள் சரி, இப்போ ரோட்டு போ போக்குவரத்து அமைப்புக்கான கடிதங்களும் சரி, அவ்வளோத்தையும் அவர் தான் செஞ்சார். செஞ்சது மட்டும் இல்லாமல், தம்பி உங்களுக்கு ஸ்பான்சர் இதெல்லாம் வேணும் தானே, யாரையும் தேடாதீங்க, யாரையும் நாடி போகாதீங்க, நான் ஆள் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ரத்னபுர உதவுக்கரங்கள் அமைப்பின் தலைவர் திருவாளர் ரமேஷ் அவர்களை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி பேசுங்க தம்பி அப்படின்றாரு. இப்போ அவர்கிட்ட பேசினேன். அவர் பேசின உடனே என்ன இதெல்லாம் கேட்குறது, தம்பி என்ன செய்ய போகிறீங்க, இப்படி ரெக்கார்ட் செய்ய போகிறேன்னு, என்ன வேணும், ரைட்டு இதுதான் வேணும் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான். அவர் ஒரு பத்து நிமிஷம் கூட போகல, தம்பி இப்போ உங்களை ஒருத்தர் தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறப்ப அதே உதவுக்கரங்கள் அமைப்பில் உள்ள சகோதரர் நம்ம மாணிக்கம் அண்ணா வந்து தொடர்பு கொண்டார். மா புஷ்பராஜ் மாணிக்கம் அண்ணா வந்து தொடர்பு கொண்டாருன்னா, தம்பி என்ன செய்யணும், ஆனால் இப்படி தான் எனக்கு இவ்வளோ தேவைகள் இருக்குது, இந்த மாதிரி சாதனை செய்ய போகிறேன், இந்த இரண்டு சாதனை செய்ய போகிறேன், அதுக்கு இவ்வளோ தேவைப்படுது, அது நான் வந்து இப்படி இப்படி போனேன், யாரும் உதவி பண்ணல, விடுங்க தம்பி உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி உடனே அக்கௌண்ட் நம்பர் போட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் நான் வந்து நான் அதாவது இந்த மாதம் இருபத்தொம்போது சனிக்கிழமை தான் ரெக்கார்ட் செய்ய போகிறேன். ஆனால் நான் வந்து பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து நான் ஸ்பான்சர் தேடுறேன். அப்போ அவ்வளோ நாள் கிடைக்காது, தேடி அலைஞ்சி ரொம்ப கஷ்டப்படுற மன உளைச்சலுக்கு ஆனதுக்கப்புறம் ஒரே நாள் ஒரே நாளில் ஒரு மணித்தியாலத்தில் எனக்கு எல்லா பாதி வேலையை செஞ்சு முடிச்சிட்டாங்க. இந்த நாளைக்கு திங்கட்கிழமை மிச்ச வேலையும் அவங்களே செஞ்சு பாரம் எடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டு சாதனை மட்டும் இல்லை, மூணாவது சாதனையாக ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும் இலங்கையை முழு இலங்கையுமே சுற்றி நடக்க போகிறேன் வெறும் இருபத்தி ரெண்டு நாளில். அந்த சாதனைக்கும் ரத்னபுர உலகம் உதவும் கரங்கள் அமைப்பும் தலைவர் ரமேஷ் அண்ணாவும் மாணிக்கம் அண்ணா மற்றும் அந்த அமைப்பில் இருக்கவங்க எல்லாம் எனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி முன் முன்னுக்கு வந்திருக்காங்க. மிக்க மிக்க நன்றி அவங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள் மற்றும் நன்றிகள். நான் என்ன கேட்குறேன்னா, தோட்டக்காரன்னா சாதிக்கக்கூடாதா? தோட்டக்காரன் முன்னுக்கு வரக்கூடாதா? ஆமாங்க, நான் தோட்டக்காட்டான் தான். இதே சாதனையை தோட்டக்காட்டாங்கிற பேர்லேயே நான் சாதிக்கிறேன். நீங்களாம் கொழும்பு சிட்டிக்காரவங்க தானே? கொழும்பு சிட்டிக்காரவங்க முடிஞ்சால் இந்த சாதனையை செஞ்சு காட்டுங்க. ஒருத்தவங்க சாதிக்க கூட வேணாங்க, ட்ரை பண்ணி காட்டுங்க. நாங்கள் தோட்டக்காட்டான்னா உங்களுக்கு அடிமைன்னு நான் எழுதி தரேன், சரிங்களா? எங்களுக்குள்ள தைரியம், தன்னம்பிக்கை, அதை ஊக்குவிக்க உங்களால் முடியலையா? சொல்லுங்கள், தம்பி எங்களால் முடியலை, வேறு இடத்த பாருங்கன்னு சொல்லுங்கள். பிரச்சனையே இல்லையா, சந்தோஷமாக இன்னொரு இடத்துக்கு போவோம் நாங்கள். ஆனால் உங்களை இழிவுபடுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க. புத்தளத்துலேருந்து சீதுவைக்கு எத்தனை கிலோமீட்டருங்க? வெறும் ஆறு ஹவரில் நடந்தேன். யாழ்ப்பாணத்துலேருந்து காலி போயிட்டு காலிலேருந்து கோல் பேஸுக்கு முப்பத்தி ரெண்டு ஹவரில் நடந்தோம். நடனம் மூலமாக சாதனை பண்ணோம், நீந்தி சாதனை பண்ணோம். இந்த இப்போ இத்தனை சாதனை செய்ய போகிறேன். டேலண்ட் இருக்குங்க, தன்னம்பிக்கை இருக்குது, உடம்புல தைரியம் இருக்கும், மனசில் அதை விட வலிமை இருக்குது. நாங்கள் சாதிக்கிறோம். எங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, அட்லீஸ்ட் ஒரு மரியாதையாவது கொடுங்க ப்ளீஸ். எங்களை இழிவுபடுத்தாதீங்க. நான் சாதிப்பேன் கட்டாயம். உதவும் கரங்கள் அமைப்பின் தலைவர் ரமேஷ் அண்ணா மூலமாகவும் இணையரசுங்கிற அருவி எஃப்எம் அவங்க மூலியமாகவும் தொடர்ந்து நான் பல சாதனை நிலைநாட்ட தான் போகிறேன். அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. உங்களுக்கு தெரியுமா மலையகத்தில் உள்ள ஒற்றுமை தெரியுமா? நாங்கள் மொத மொதல் சாதித்த உடனே இந்தியாவில் நடன இயக்குனரும் படை இயக்குனரும் நடன மாஸ்டருமான திரு ராகவா லாரன்ஸ் அவர் எங்களுக்கு வர சொல்லி எங்களுக்கு கடிதம் போட்டிருந்தார். ஒரு நாள் பேர், அதாவது எஸ்டேட்டில் ஒரு நாள் பேருங்கிறது வந்து ஒரு புளிய கொம்பு, சரிங்களா? முப்பது நாள் வேலை செஞ்சோம். ஒரு நாள் ஒரு கிலோ கொழுந்து குறைஞ்சாலும் அவங்கள்ட்ட அந்த ஒரு மாதம் சம்பளமே போச்சு. அப்படி இருக்கப்ப கொட்டியாகொல தோட்ட பொகந்தலாவில் ஏழு டிவிஷனும் சேர்ந்து தனது ஒரு நாள் பேர் சம்பளத்தை கொடுத்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் இந்தியாவை வரைக்கும் அனுப்பி சாதனை பண்ணி சாதனை தமிழன் பட்டத்தோடு இலங்கைக்கு வந்தோம். அது தாங்க மலையகத்தில் உள்ள ஒற்றுமை. ப்ளீஸ் நீங்களும் மலையகத்தை சேர்ந்தவங்க தானே, இழிவுபடுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க.
இதே மலையக இந்த சாதனை முடியட்டும். இதே மலையகத்தில் என்னை எப்படி கொண்டாடுறாங்க, எப்படி என்னை கௌரவிக்கிறாங்க, எவ்வளோ மரியாதை இருக்குன்னு அப்போ பார்ப்பீங்க. அப்போ இந்த தோட்டா காட்டாங்கன்னா சாதிக்க போகிறேன், சாதித்து காட்டுவேன், உங்கள் முன்னுக்கு வந்து நிற்பேன். நன்றி, வணக்கம்.